ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு Term 2, அதாவது இரண்டாம் பருவ பொது தொகுத்தறிவு தேர்வுக்கான உடற்கல்வி கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்ற மாடல் அண்ட் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரை 2019 நடந்ததை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் Tamil, English, science, maths and social science எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்த்து தெரிஞ்சுங்க. அண்ட் வேறு ஏதாவது வீடியோ வேணும், பிடிஎஃப் வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்டா உங்களுக்காக ஸ்பெஷலாக போடுறேன். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா TN Study Guide டெலிகிராமில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்புவேன். ஓகேவா? இதை பார்த்துக்குங்க. இதே மாடல் தான் கேட்பாங்க. மேக்ஸிமம் இந்த கொஸ்டினே கூட வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இரண்டாம் பருவ பொதுத் தேர்வு 7ஆம் வகுப்பு, சரிங்களா? உடற்கல்வி 30 மார்க் கேட்டிருக்காங்க. 5 ஒன் வேர்டு. லோனா டேஸ் விளையாட்டுடன் தொடர்புடையது. கோகோ விளையாட்டில் அமரும் கட்டங்களின் எண்ணிக்கை எழுது. தாமரை போன்ற ஆசனம் என்ன? சதுரங்க பலகையில் நேராக செல்லும் எது? சிப்பாய் தான் நேராக போகும். கையுந்து பந்தாட்டத்தில் வெற்றி புள்ளிகள் எத்தனை? ஓடிட்டிடம். இதுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க், சரிங்களா? இதை நீங்கள் வந்து கொஞ்சம் ஆன்சரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? சராசரி இதய துடிப்பு வந்து 70 to 80 நிமிட துடிப்பு. இரத்த அழுத்தம் வந்து 120 to 80. Corner kick அப்படின்னா கால்பந்தில் வரும், சரிங்களா? கால்பந்து கார்னர் கிக்கு 1986 ஒலிம்பிக்கு கிரீஸில் நடந்துச்சு. அதுக்கடுத்து கால்பந்து கார்னர் கொடி, சரிங்களா? அஞ்சாவதுக்கு வந்து கார்னர் கொடி, கால்பந்து கார்னர் கொடி வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து 2 மார்க் கொஸ்டின் பார்த்தோமாக்க, முதலுதவி என்றால் என்ன? இது மேக்சிமம் கேட்குற கேள்விகள், சரிங்களா? முதலுதவி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும். முதலுதவி என்றது என்பதுனா, யாருக்காவது முடியல, அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவியை ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கிடைத்த பொருளை வச்சு, கிடைக்கிற வந்து திங்ஸை வச்சு நம்மளுக்கு அவங்களுக்கு கொடுக்குற உதவி தான் முதல் உதவி, சரிங்களா? மருத்துவமனைக்கு செல்வதற்கு முன் நம்மளால் இயன்ற உதவியை, கிடைக்கும் பொருட்களை வந்து கொடுக்கும் உதவியே முதல் உதவி, சரிங்களா? அதான் கரெக்டான தமிழில் நீங்கள் எழுதுனீங்களாக்க 2 மார்க். உடல்நலக் கல்வி என்றால் என்ன? உடல்நலக் கல்வி என்பது நம்ம வந்து உடல் நலமாக இருக்கிறதுக்கு படிக்கக்கூடிய கல்வி தான் உடல்நலக் கல்வி, சரிங்களா? அது 2 மார்க்கு. நீங்கள் 2 பாயிண்ட் எழுதுனா போதுமானது. கோகோ விளையாட்டின் அடிப்படை திறன் எழுது. அடிப்படை திறன் கோகோ விளையாட்டுக்கு என்ன வேணும்? ரன்னிங்கு இதெல்லாம் வேணும். நெக்ஸ்ட்டு ஸ்டெமினா வேணும். மூணாவது நல்லா திங்க் பண்ணி ஓடணும், சரிங்களா? ஆசனத்தின் வகைகள் இரண்டினை எழுதுக. ஆசனம் நிறைய ஆசனம் இருக்குது, அதை 2 எழுதுங்க. தொடர் ஓட்டத்தின் வகைகளை எழுதுக, சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இதெல்லாம் 2 மார்க்ஸ், சரிங்களா? அதுக்கடுத்து கோகோ விளையாட்டு திடலை வரைக. ஒலிம்பிக் கொடி குறிப்பு வரைக. இது 2 5 மார்க்கு.
ஸோ இந்த கோகோ வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி, அதை பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒலிம்பிக்கை பற்றியும் கேட்டுருக்காங்க. இப்போ ஒலிம்பிக் வர்றதுனால போயிட்டுருக்கிறதுனால ஸோ நீங்கள் ஒலிம்பிக்கு ஆசியா கேம் பற்றி படிச்சுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரெண்டுமே பற்றி படிச்சுங்க, எல்லாம் வரும். உடற்கல்வி இம்பார்ட்டண்டான கொஸ்டின், சரிங்களா? இது 2024 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர், சரிங்களா? 30 மார்க்கு அதே தான். கபடி 10 மார்க்கு 1 வேர்டு, சரிங்களா? கபடியில் மாற்று ஆட்டக்காரர்களின் எண்ணிக்கை யார் எத்தனை, அதாவது சப்ஸ்டிடியூட். கோகோ விளையாட்டில் ஆட்டக்காரர்களின் எண்ணிக்கை எத்தனை? லாபி என்ற விளையாட்டுடன் தொடர்புடையது. லிப்ரோ எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? லிப்ரோன்றது வந்து வாலிபால், சரிங்களா? ஏதேனும் ஒரு நீண்ட நெடிய தூர விளையாட்டத்தின் பெயர் எழுது. கூடைப்பந்து விளையாட டேஸ் வீரர்கள் தேவை. 6 6 6 தேவை, சரிங்களா? கால்பந்து விளையாட்டின் கால நேரம் என்ன? 40 நிமிடம். கால்பந்து விளையாட 40 நிமிடம் ஒரு வந்து ஒன்று கண்டினியூ விளையாடுவாங்க. விட்டமின் ஏ குறைவால் கண்ணு நோய் ஏற்படும், சரிங்களா? கண்ணில் வந்து பிளைண்ட்னஸ் ப்ராப்ளம் வரும், சரிங்களா? லோனா டேஸ் விளையாட்டில் தொடர்புடையது. ஒலிம்பிக்கில் இரண்டாம் இடம் பெற்றவருக்கு டேஸ் பதக்கம் வழங்கப்படும். கோல்டு, சில்வர் அண்டு பிரான்ஸ், சரிங்களா? தங்கம், அதுக்கடுத்து சில்வரு, அதுக்கடுத்து வெண்கலம், சரிங்களா? மூணாவது அதான் நீங்கள் ஞாபகம் நீங்கள் பார்த்துங்க. இந்த முதலுதவி என்றால் என்னென்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? முதலுதவி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை 2 பாயிண்ட் போட்டால் போதும். முதலுதவி என்பது நம்மளால் என்ற உதவியை நம்மளுக்கு கிடைத்த பொருள்களை வைத்து எவர் ஒருவர் அடிபட்டிருக்காரோ மருத்துவமனைக்கு மருத்துவமனை செல்வதற்கு முன்பு நம்மளால் கொடுக்கப்படும் உதவி முதலுதவி, சரிங்களா? ஏதேனும் 2 எறிதல் போட்டியை எழுதுக. ஷாட்புட் த்ரோ இருக்குது, ஜாவ்லிங் த்ரோ இருக்குது, நிறைய எறிதல் 3 இருக்குது. குண்டு எறிதல், தட்டு எறிதல், ஈட்டி எறிதல், இது மூணுமே எழுதலாம். ஏதேனும் 2 முதன்மை விளையாட்டுகள் பெயர்களை எழுது, சரிங்களா? தன் சுத்தம் பற்றி கூறுக. நீங்கள் எப்படி சுத்தமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சாலை விதிகளை பற்றி கூறுக. சாலையில் எப்படி நம்ம லெஃப்டில் போகணும், எப்படி சாலை வந்து அமைச்சிருக்காங்க, நம்ம வந்து லெஃப்டில் போனால் இண்டிகேட்டர் போடணும், அது ஒரு விதிகள் கூறுங்க. ஹெல்மெட் போடணும், அது ஒரு விதி தான். சரி, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து கபடி ஆடுகளம் வரைய அளவுகளை குறிக்க. கபடி வந்து உங்களுக்கு தெரியும் எத்தனை அளவு என்ன அளவு, 2 கோட்டை போட்டு அதை வரைஞ்சி வச்சுக்கோங்க. கோகோ ஆடுகளம் வரைய அளவுகளை குறிக்க. கோகோ ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, கோகோ இம்பார்ட்டண்ட்டு. இந்த 2லேருந்து 1 கன்ஃபார்ம் வரும், சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, இந்த கோகோவோட நான் வந்து வரைபடம் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது கோகோவோட கோட்டு. சரிங்களா? இது எத்தனை டோட்டல் வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது? 30 26 மீட்டர் இருக்குது. சரிங்களா? இங்கிட்டு இப்படி இருக்குது. இந்த நீங்கள் இங்கிலீஷில் தெரியலனா நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இது வந்து எத்தனை மீட்ரு, எத்தனை கோடு, என்ன வரும்னு இதை டோட்டலாக நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுமானது. சரிங்களா? சென்டிமீட்டர் எழுதுனாலே நீங்கள் உங்களுக்கு வந்து 5 மார்க் கிடச்சிரும். அந்த கட்டத்துக்கு 5 மார்க், டோட்டல் 10 மார்க் கிடைக்கும். சரிங்களா? கொக்கோ விளையாடுற ஸ்டூடெண்ட் உங்களுக்கு தெரியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது ஈஸியான கொஸ்டின் தான். இதவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் கன்ஃபார்மாக நீங்கள் ஈஸியாக 20 மார்க் வாங்கிடலாம். Okay students, thank you for வாட்சிங் this video. உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நம்ம TN Study Guide-இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும் friends. Okay students, bye bye.